அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது மேஷ ராசியில் சஞ்சாரம் செய்து வரும் குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மேலும் அவர் ரிஷப ராசியில் உள்ள கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் ஆகிய நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்து கொண்டு கன்னி, விருச்சிகம், மகரம் ஆகிய ராசிகளை பார்க்கிறார். இந்த விஷயங்கள் அனைத்தையும் கருத்தில் கொண்டு மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு நடைபெற இருக்கும் பலாபலன்களை இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ராசி பலன் என்பது பொது பலனாகும். ஒருவரது சுய ஜாதக ரீதியில் நடைபெறும் தசாபுத்திகளுக்கு ஏற்ப இந்த பலன்களில் மாற்றம் உண்டாகும் என்பதை மீண்டும் ஒருமுறை ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த முன்னுரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இனி ஒவ்வொரு ராசினருக்குமான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் குரு பகவான் நான்காம் வீட்டில் அமர்வதால் எல்லா விஷயங்களிலும் கவனமுடன் செயல்பட வேண்டும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் உண்டாகும். இந்த சமயத்தில் மற்றவர்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். பள்ளி கல்வி பயிலும் மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். மேலதிகாரியிடம் மனஸ்தாபம் உண்டாகும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். சவால்களை சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் முதலீடுகள் செய்வதற்கு ஏற்ற காலம் இல்லை என்றாலும் சலுகைகளை அறிவிப்பதன் மூலம் வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்த முடியும். குரு எட்டாம் வீட்டை பார்ப்பதால் வராது என்றிருந்த பணம் கைவந்து சேரும். வெளிநாட்டில் இருப்பவர்கள் உதவுவார்கள். உயர்கல்வி மற்றும் வேலை நிமித்தமாக பிள்ளைகள் உங்களை தற்காலிகமாக பிரியக்கூடும். குரு பத்தாம் வீட்டை பார்ப்பதால் சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். பெரிய பதவிகள் தேடி வரும். பன்னிரெண்டாம் வீட்டை குரு பார்ப்பதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். உணவு சார்ந்த விஷயங்களில் கட்டுப்பாடு தேவை. மே மாதம் முதல் ஜூன் பதிமூன்றாம் தேதி வரை கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்களுடன் பகை வந்து நீங்கும். அதன் பிறகு இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் ரோகிணி நட்சத்திரத்தில் குரு செல்வதால் செலவுகள் அதிகரிக்கும். சிறு விபத்துகளும் உண்டாகும். வேலை சுமையும் அதிகரிக்கும். இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மிருகசீரிட நட்சத்திரத்தில் குரு செல்வதால் இளைய சகோதரர்கள் உதவுவார்கள். சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். மொத்தத்தில் இந்த guru peyarchi சகிப்புத்தன்மையாலும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையாலும் உங்களை முன்னேற வைப்பதாக அமையும் என கூறிக்கொண்டு கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கான guru peyarchi பலன்களை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். அதுவரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.